இன்றைக்கி சிறகடிக்க ஆசை serial இல் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி சந்தோஷம் தாங்க முடியல சிந்தாமணிக்கு. எப் மீனா வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் அவமானப்பட மாட்டா. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பொய்யா சொல்லி ஏமாற்றிட்டோம். அதனால் அவள் இனிமேல் வேண்டவே வேண்டாம் ஓடிடுவா, தொழிலே வேண்டாம் ஓடிடுவான்னு சந்தோஷப்பட்டு விஜயாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. விஜயா கிட்ட வந்து சொல்கிறாங்க, மீனாக்கு நான் ஒன்றரை லட்ச ரூபா நஷ்டம் ஏற்படுத்துகிறேன், இனிமேல் இந்த பக்கமே வரமாட்டா, அழுதுகிட்டே வரா, நேரம் உங்கள் வீட்டுக்கு தான் வரா அப்படின்னு சொன்னாங்க. நிஜமாவா சொல்கிறீங்க? ஆமாம் அப்படிங்க. இந்த சந்தோஷமான சமயத்தை நான் எப்படி கொண்டாடணும்னு தெரியலையே, ரொம்ப ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சிந்தாமணிக்கு வந்து ரொம்ப நன்றி. ரவிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ரவிக்கு கால் பண்ணி இன்றைக்கி ராத்திரி எல்லாருக்கும் சாப்பாடு கொண்டு வந்துரு, கண்டிப்பாக ரெண்டு மூணு ஸ்வீட்டையும் கொண்டு வந்துரு. என்னம்மா என்ன விசேஷம்? இல்லைடா இன்றைக்கி என்னமோ வெளியில் சாப்பிடணும் போல் இருக்குது, அதுவும் உன்னுடைய ஹோட்டல்லேருந்து நீ கொண்டு வந்துரு, அதுவும் எனக்கு என்னமோ ஸ்வீட்டு கண்டிப்பாக இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன என்ன ஆச்சு அப்படி சொல்கிறாங்க. சுருதி வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு தெரியல, அம்மா வந்து திடீர்னு ஸ்வீட் கொண்டாங்க, இது உங்கள் அம்மா கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா ஏதாவது விஷயம் இருந்தால் தான் வர முடியும், ஏதாவது மீனாக்கு ஏதாவது வச்சா தெரியல, ஏன்னா கண்டிப்பாக அப்படிலாம் உங்கள் அம்மா கொண்டாட மாட்டாங்க, திடீர்னு ஒரு விஷயம் இல்லைன்னா என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் எனக்கு தெரியல, நான் காரணத்தை கேட்டேன், அம்மா சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஸ்வீட்டு சாப்பாடு எல்லாமே வந்து கொண்டு வீட்டுக்கு கொண்டு போகிறாரு. ரவியும் சுருதியும் வீட்டுக்கு போகிறாங்க. மீனா அழுதுகிட்டே நேராக வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண மண்டபத்தோட ஓனர் வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்புறம் வந்து வெளியில் கிளம்பிட்டு இருக்காருன்னு அவர்கிட்ட போய் சொல்கிறாங்க. உடனே அவர் வந்து வேலை பார்க்குற மேனேஜர் எல்லாரும் சொல்கிறாரு. உடனே மேனேஜர் வந்து பொய் சொல்கிறாங்க, இந்த அம்மா பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியான்னு வாங்கி பார்க்குறாங்க. இதுலக்கா கையெழுத்து போட்டிருக்கே, அப்புறம் ஏம்மா நீ பொய் சொல்கிற அப்படின்னு சொல்கிறாரு. கையெழுத்து போட்டிருக்கா? ஆமாம் சார் கையெழுத்து போட்டிருக்கா, அதில் ரெண்டு லட்சம் வாங்கி போட்டிருக்கா. ஆனால் இந்த அம்மா வந்து சொல்லுது, ஏன் இப்படிலாம் பொய் சொல்கிறோம், நாங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிறோம் அப்படின்னு, நானே என் வீட்டுக்காரரும் கஷ்டப்படுறோம், அதெல்லாம் விடுமா, அதில் கையெழுத்து போட்டிருக்கு, சும்மா தேவையில்லாமல் என் நேரத்தை ஏன் வீண் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அவர் காரில் இந்த அம்மாவை வச்சு வெளியில் விரட்டி விடு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மேனேஜர்கிட்ட வந்து சண்டைக்கு போகிறாரு. என் பணத்தை எடுத்துக்கிட்டு திட்டம் போட்டு பழி வாங்கிட்டியா, ஸோ வெளியில் போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து எல்லாருமா சேர்ந்து மீனாவை வந்து வெளியில் தள்ளிடுறாங்க. மீனா வந்து கதறி அழுதுகிட்டே வந்து நேராக வீட்டுக்கு வராங்க. மீனாக்கு என்ன செய்யணும்னு தெரில. முத்து வேற வீட்டில் இல்லை. இப்போ ஓனர் கேட்டாலும் இதை தான் சொல்கிறாரு, கையெழுத்து போட்டால் கையெழுத்து போட்டால் எல்லாருமே அதை சொல்கிறாங்களே, ஆனால் பணம் வரலையே, எல்லோரும் சேர்ந்து திட்டம் போட்டு ஏமாற்றிட்டாங்களே, இப்போ கையிலேருந்து இல்லைன்னா பரவாயில்ல, ஒன்றரை லட்ச ரூபா வாங்கியிருக்கோமே, எப்படி நம்ம திருப்பி கொடுக்க போகிறோம் சொல்லி அழுதுகிட்டே நேராக வீட்டுக்குள்ளே வராங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா சுருதி எல்லோரும் உட்காந்துருக்காங்க. அங்கே சாப்பாடு கொண்டு வந்துடுறாங்க. விஜயா அவங்கெல்லாம் உட்காரு உட்காரு சொல்லிட்டு தடபுடலாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு அப்படி சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லையே அப்படி சொல்லிட்டு எனக்கு மனசு இல்லை, டயர்டாக இருக்குது அப்படி பொய் சொல்லிட்டு நேராக போய் உட்காந்து மன வருத்தப்பட்டு உட்காந்துக்கிறாங்க. அது ரோகன்னு சந்தோஷமாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்னாச்சு உடனே என்ன திடீர்னு இவ்வளோ சந்தோஷம் ஆண்டிக்கு, என்னங்க ஆச்சு, அதுவும் ஸ்வீட்டு அப்படி சொல்கிறாங்க. உடனே எல்லோரும் சாப்பிட்டோன்னே நிறைய சாப்பிடு ரோகிணின்னு சொல்கிறாங்க. அந்த பக்கம் போனே ரோகிணிகிட்ட சொல்லாங்க, அதுக்கு என்ன விஷயம் தெரியுமா, எனக்கு மீனா சுகமாக உட்காந்துருக்காளா, அவளுக்கு ஒன்றரை லட்ச ரூபா லாஸ் ஆச்சு, இனிமேல் இந்த பக்கமே வர மாட்டா, அந்த சந்தோஷம் தாங்கம்மா. அதானே கேட்டேன் ஆண்டிக்கு திடீர்னு சந்தோஷம், நிஜமாவா, எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சொல்லி மீனாவும் வந்து ரொம்ப ச ரோகிணியும் சந்தோஷப்படுறாங்க, மனோஜும் வந்து சந்தோஷப்படுறாங்க. மூணு பேருக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. எங்கே அவள் பெரிய இது வந்துடுவாளோன்னு சொல்லி நானும் கூட ரொம்ப இதாக எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த serial இல் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி ஒரு ஏமாத்துக்காரி, ஆனால் அவள் சந்தோஷமாக இருக்கா. மீனா வந்து உண்மையிலே வந்து மீனா முத்து நல்லவங்க, ஆனால் துக்கமாக இருக்கா. இதனால தான் மக்கள் மக்களுக்கு வந்து சீரியலை வந்து வெறுக்கிறாங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கெட்டதுக்கு சப்போர்ட் பண்ணியே டேரக்டர் வந்து பண்ணுறாரு, நல்லதுக்கே வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாரு. அதனாலே மக்கள் வந்து வெறுப்போட உச்சி இருக்காங்க. சீக்கிரமே இது அந்த நிலையை மாறினா டிஆர்பியில் வந்து நல்ல ரேட்டு வரும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank.